மூடு சாராய கடையை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, சாராய கடையை இழுத்து மூடு.
தமிழ்நாட்டில பள்ளிக்கூடங்க அதிகமா இருக்கோ இல்லையோ, திருமண பக்கமெல்லாம் டாஸ்மாக் மதுக்கடை திறந்திருக்கு. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் காளத்தீஸ்வரர் ஞானாம்பிகை கோயிலுக்கு பக்கத்துல உத்தமபாளையம் மாநில நெடுஞ்சாலையில புதுசா மதுபான கடை திறக்க ஏற்பாடு நடக்குது. கடையை திறக்க அரசியல்வாதிகளும் பொதுமக்களும் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சு வராங்க. பாஜக சார்பில் திருக்காளத்தீஸ்வரர் கோயில் முன்பா ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டாங்க. மதுபான கடை திறக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கக்கூடாதுன்னு வலியுறுத்தி கோஷம் போட்டாங்க. ஆர்ப்பாட்டத்துல மாநில, மாவட்ட மற்றும் நகர நிர்வாகிங்க கலந்துகிட்டாங்க.
தனியார் சாராய கடையை திறக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே, கலாச்சார சின்னத்தை சிதைக்காதே. நிக்கிறான் நிக்கிறான், சாராயத்தை குடிச்சு போட்டு ரோட்டு மேல நிக்கிறான். சாகுறான் சாகுறான், பஸ்ல விழுந்து சாகுறான். சாகுறான். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், BJP ஆர்ப்பாட்டம்.
ஏகப்பட்ட உணவு கோயிலுக்கு போக முடியல. கோயிலுக்கு குடியார சொல்ல தாங்கல, குடியார சொல்ல தாங்கல. ஆர்ப்பாட்டம் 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 ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
ஒரு கோரிக்கை வைத்தார்கள். தேர்தல் நேரத்திலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சி, ஏனைய ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆண்ட அரசியல் கட்சிகள் எல்லாம்.